கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 4000 ஆண்டு பாவங்களை சரி செய்ய தேவனாகிய இயேசு மனித அவதாரம் எடுக்கிறார். 3.5 வருட ஊழிய பயணத்தின் முடிவில் கடைசி 3 மணி நேரத்தில் இயேசு தம் உயிரை மனிதனுக்காக கொடுக்கிறார். இயேசுவின் பிரதான வேலை ஒன்று, யூதாவின் மேல் ராஜாவாக இருப்பது; இரண்டு, உலக பாவத்தை சுமப்பது. இப்படி பூமிக்கு வந்த இயேசு இந்த பூமியில் எத்தனை முறை இரத்தம் சிந்தினார் என்றால் 3 முறை. முதலாவது எருசலேம் தேவாலயத்தில் விருத்த சேதனம் மூலம் இரத்தம் சிந்தினார். கெத்செமனேவில் இரண்டாவதாக வியர்வையை இரத்தமாக சிந்தினார். மூன்றாவதாக கொல்கத்தாவில் சிலுவையில் இரத்தம் சிந்தினார். சரி, இனி அவர் இந்த இடங்களுக்கெல்லாம் இரத்தம் சிந்த என்ன காரணம் என்று பார்ப்போம். முதலாவதாக ஏன் எருசலேம் தேவாலயத்தில் விருத்த சேதனம் மூலம் இரத்தம் சிந்தினார் என்றால், லூக்கா 2:21-24 பிள்ளைக்கு விருத்த சேதனம் பண்ண வேண்டிய 8ஆம் நாளிலே அது கர்ப்பத்திலே உற்பவிக்கிறதுக்கு முன்னே தேவதூதனால் சொல்லப்பட்டபடியே அதற்கு இயேசு என்று பெயரிட்டார்கள். மோசேயின் நியாயப்பிரமாணத்தின்படியே அவர்களுடைய சுத்திகரிப்பின் நாட்கள் நிறைவேறினதும் முதற் பேறான ஆண் குழந்தையை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கவும் நியாயப்பிரமாணத்தில் சொல்லியிருக்கிறபடி ஒரு ஜோடு காட்டு புறாவையாவது 2 புறா குஞ்சுகளையாவது பலி செலுத்த எருசலேமின் தேவாலயத்திற்கு போனார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். இப்படி விருத்த சேதனம் பண்ணி இரத்தம் சிந்துதலின் மூலம் மோசேயின் நியாயப்பிரமாணத்தினால் வந்த பாவங்களுக்கு முடிவு கொண்டு வரவே எருசலேம் தேவாலயத்தில் விருத்த சேதனம் மூலம் இரத்தம் சிந்தினார். இரண்டாவதாக ஏன் கெத்செமனேவில் வியர்வையை இரத்தமாக சிந்தினார்? முதன் முதல் மனிதன் பாவம் செய்தது ஏதேன் என்னும் தோட்டம். மனுஷன் பாவம் ஆரம்பிக்கப்பட்டது ஒரு தோட்டம். அதே மனுஷனுடைய பாவத்தை நீக்க இயேசு தெரிந்து கொள்ளப்பட்ட தோட்டம்தான் கெத்செமேன். ஏதேன் என்பதற்கு மகிழ்ச்சி என்று பொருள். மனிதன் மகிழ்ச்சியில் ஆரம்பித்து தன் பாவத்தினால் துக்கத்தில் முடித்தான். கெத்செமனே என்பதற்கு ஒலிவ பழம் பிழியப்படும் இடம், அதாவது ஆயில் பிரஸ் பிளேஸ். இயேசுவும் ஆதாம் முதல் செய்யப்பட்ட பாவத்துக்காக தம்மை பிழிய ஒப்பு கொடுக்கப்பட்ட இடம்தான் இந்த கெத்செமனே. சரி, அங்கே ஏன் வியர்வையை இரத்தமாக சிந்தினார் ஏனென்றால், ஆதியாகமம் 2:17 ஆதாமை பார்த்து உன் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டிருக்கும் என்று தேவன் சொல்லுகிறார். அதே ஆதியாகமம் 2:19 உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய் என்றும் சொல்லுகிறார். அப்போ ஆதாமிடம் பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும் என்ற சாபம் இயேசுவால் முடிவடைகிறது. பிசாசின் தலையையும் நசுக்கத் தொடங்கும் இடம்தான் கெத்செமனே. கெத்செமனேவில் தன்னை பிழைய ஒப்பு கொடுத்து ஆதாமினால் வந்த பூமியின் சாபத்தை இயேசுவின் வியர்வையின் இரத்தத்தால் மீட்டு கொண்டார். மூன்றாவதாக கல்வாரியில் இரத்தம் சிந்தினார். சரி, ஏன் இயேசுவுக்கு முள்மூடி சூட்டினார்கள்? இயேசு காலத்தில் யூதாவில் ராஜா இல்லை, ரோமர்கள் தான் ஆண்டு கொண்டிருந்தார்கள். இயேசு தன்னை யூதாவின் ராஜா என்று சொன்னதால் அவரை அவமானப்படுத்தும்படி முள்முடியை அவர்கள் சூட்டினார்கள். இதன் ஆவிக்குரிய காரியம் என்னவென்றால், ஆதாமால் பூமி சபிக்கப்பட்டதும் இந்த பூமி முள்ளும் குருகும் பிறப்பிக்கும் என்று தேவன் சொல்லியிருந்தார். அந்த சாபத்தை நீக்க முல்லை சிரசில் இயேசுவானவர் ஏற்கிறார். இரண்டாவதாக விலா எலும்பை குத்தினார்கள். அதன் மூலம் இரத்தம் வந்தது. இயேசுவின் விலா எலும்பு குத்தப்பட்ட உடனே இரத்தமும் தண்ணீரும் வந்தது என்று யோவானில் நாம் வாசிக்கிறோம். இயேசு உயிரோடு இருக்கிறாரா என்று அறியும்படி போர் சேவகர் குத்துகிறார்கள். ஆவிக்குரிய காரியம் என்னவென்றால், ஆதாமின் விலாவிலிருந்து பிறந்தவள் தான் ஏவாள். இயேசுவின் விலாவில் இருந்து பிறந்தவர்கள் தான் புறஜாதிகள். இரத்தம் உடன்படிக்கைக்கு அடையாளம், தண்ணீர் முழுக்கு ஞானஸ்தானத்திற்கு அடையாளமாக அவர் சரீரத்திலிருந்து, அதாவது விலாவிலிருந்து பிறந்த புறஜாதிகள் இரத்தத்தாலும் ஞானஸ்தானத்தாலும் கழுவப்பட்டு அவருடன் சேர்த்து கொள்ளவே விலாவில் குத்தினார்கள். புறஜாதிகள் இயேசுவினால் பிறக்கவே இயேசுவின் விலா குத்தப்பட்டது. அடுத்ததாக அவருடைய வஸ்திரம் சீட்டு போடப்பட்டது. இதன் ஆவிக்குரிய காரியம் என்னவென்றால், இயேசுவின் வஸ்திரத்தை போர்ச்சேவகர்கள் பங்கிட்டார்கள். இரட்சிப்பின் வஸ்திரம் புறஜாதிகளுக்கு உண்டு என்று சொல்லவே பங்கிடப்பட்டது. அதன் பின்பு இயேசு மரித்ததும் மெல்லிய துணியால் அவரை சுற்றி கல்லறையில் வைத்தார்கள். மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த பின் அந்த துணி தனியே கல்லறையில் இருந்தது என்று நாம் வாசிக்கிறோம். ஆதாம் வஸ்திரத்தோடு தோட்டத்தை விட்டு வெளியே போனார். ஆனால் மனித பாவத்தை மீட்டு பரலோகத்திற்கு போகும் இயேசுவுக்கோ அது தேவைப்படாது என்று உணர்த்துவதற்கே வஸ்திரத்தை கல்லறையில் வைத்தார். இன்னும் இயேசு நமக்காய் என்னென்ன சகித்தார் என்பதை பார்ப்போம். அவரை பரியாசம் பண்ணினார்கள். கண்களை கட்டி அவரை அறைந்து, யார் அறைந்தது என்று கண்டுபிடி என்று கேட்டார்கள். அநேக தூஷண வார்த்தைகளை சொன்னார்கள். போர் சேவகர் அவருக்கு சிவப்பான மேலங்கியும் முள் முடியையும் பின்னி அவருக்கு சூட்டினார்கள். அவருடைய சிரசில் சூட்டப்பட்ட அந்த முள்முடியில் கோலால் அடித்தார்கள். அவரை துப்பினார்கள். சிலுவையில் ஆணியால் அவரை அறைந்தார்கள். யூதருடைய ராஜா என்று சிலுவையில் எழுதினார்கள். கள்ளர் மத்தியில் சிலுவையில் அறைந்தார்கள். கடற்காளானை காடியில் தேய்த்து குடிக்க கொடுத்தார்கள். அவருடைய கால் எலும்புகள் முறிக்கப்படவில்லை. நீதிமான்களுடைய எலும்புகள் முறிக்கப்படுவதில்லை என்ற வசனம் நிறைவேறி. போர் சேவகன் ஒருவன் ஈட்டியால் அவருடைய விலாவில் குத்தினான். உடனே இரத்தமும் தண்ணீரும் வந்தது. அவருடைய வஸ்திரங்களை சீட்டு போட்டு கொண்டார்கள். இப்படி இயேசுவானவர் பல பாடுகள் பட்டு அந்த இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டு கொண்டிருக்கிறார். அந்த இரத்தத்திற்கு பாத்திரவான்களாய் நாம் நடந்து கொள்ள அவர் அண்டையில் சேர்வோமாக. அந்த பாவத்திலிருந்து அவர் தூக்கி எடுத்ததை திரும்பவும் அந்த பாவத்திற்கு நாம் போகாமல் நம்மை காத்து கொண்டு நம்மை சுத்தப்படுத்தி நம்மை சுத்திகரித்து அவர் அண்டைக்கு செல்ல ஆயத்தப்படுவோமாக. ஆமென்.